பாரு.
ரொம்ப சில்லுன்னு இருந்தாலும் குடிக்க மாட்டாங்க. இந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. ஒரு ஆன்மீகம் தொடர்பான vlogனு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போது அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் இல்லையா. ஏன் வந்திருக்கேன்னா, எங்கள் எல்லையில் இருக்க சிவபெருமான் டெம்பிள் இருக்குது. பாரத் வஜேஸ்வரர் சொர்ணாம்பிகை சமேதர் கோவில் இருக்குது, திருக்கோவில். அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸாக இப்போ வந்து திருவிழா நடக்குதுங்க. எப்படி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் செய்கிறாங்களோ அதே மாதிரி ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சித்ரா பௌர்ணமி கல்யாணத்தை தான் போய் மோஸ்ட்லி கலந்துக்குவேன். ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் தேர் திருவிழாவுக்கு போனேன். சரி, 10 வருஷம் கழித்து போகிறோமே, ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
51 இருக்கா? 51 இருக்கா?
நம்ம அங்கே இருந்தால் பரவாயில்ல, நம்ம அங்கேயே நம்ம தயிர் உர ஊற்றி நம்ம மோர்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, கடையிலே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அம்மா வீட்டுக்கு நேராக ஒரு ஆப்போசிட்டில் கடை இருக்குது, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுட்டு காலையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மாவும் கடகடன்னு பூஜை வேலைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டிலேயே மோர், அப்புறம் தர்பீஸ் சின்ன சின்ன பீஸாக போட்டு கொடுப்பாங்க, பிஸ்கட்டு, சாக்லேட்டு, அக்கா தங்கச்சி. இதை விட ஒரு பெரிய விஷயம்னா, ஓரளவுக்கு எல்லாரும் கட்டி கொடுத்த பொண்ணுங்க எல்லாமே அந்த திருவிழாவில் வந்து கலந்துப்பாங்க. எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லாமே எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தம்பி ஒய்ஃப் வந்து மோர் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்தா நல்லாயிருக்கும் இல்லையா, திப்பி திப்பியாக இருக்காது. அதுக்காக தர்பீஸும் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்திருந்தாங்க. ஓரளவுக்கு வெளியே திருமணமாகி கொடுத்த பொண்ணுங்க எல்லாம், எங்கள் அத்தை பொண்ணு குடுவாஞ்சேரியில் இருக்கா, அவளும் வந்திருந்தா, நான் வந்திருந்தேன். இன்னொரு அத்தை இருக்காங்க, அவங்க பசங்க. அது இல்லாமல் தெருவில் சின்ன வயசுலேருந்து எங்கள் கூட வளர்ந்தவங்க எல்லாருமே பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன பீஸாக தர்பீஸ்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லையிலையும் திருவிழாலாம் நடக்கும். அது ஒரு விதமான சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம அம்மா வீட்டுக்கிட்ட பிறந்து வளர்ந்த ஏரியா அது.
ரொம்ப சில்லுன்னு இருந்தாலும் குடிக்க மாட்டாங்க.
அதுவும் அந்த கோயிலை நாங்கள்லாம் சின்ன குழந்தையிலேருந்து விளையாடுறது ஜாலியாக இருக்கும். கோயில் நல்லாயிருக்கும். அப்போ இன்னும் இப்போ நல்லா புதுப்பிச்சிட்டாங்க, அப்போவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ வந்து அம்மா தயிருக்கு வந்து மோர் ஃபஸ்ட்டு வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தர்பீஸ் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. சாமி வருதான்னு சொல்லிட்டு தம்பி பையனை பார்க்க அனுப்பணும். அப்புறம் நானும் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம், ஏன்னா நேராக வீட்டுக்கு தான் போக போகிறேன், ஃப்ரைடேவே வீட்டுக்கு போயிடுவேன், கோவில்லேருந்து அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு மோரெல்லாம் கலக்கிட்டு பேசிட்டே இருந்தால் சாமி வருதுன்னு சொன்னாங்க. தேர் வந்துடுச்சு. உடனே போய் தேங்காய் பழம் உடச்சிட்டு தீபார்த்தனை காட்டிட்டு வேண்டிக்கிட்டு மோர் வந்து எல்லாருக்கும் கொடுத்தோங்க. நான் மட்டும் இல்லை, சித்தப்பா வீட்டில், அம்மா வீட்டில், அக்கா தங்கச்சி, அத்தை பொண்ணு, நிறைய பேர், இன்னும் 2-3 அத்தை பொண்ணு சாக்லேட்டு, பிஸ்கட் இப்படி எல்லாமே வந்து அவங்க ஃபுல்லாக கொடுத்தாங்க. அவங்களாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்னையே ஒரு குட்டி பையன் தான் வந்து பக்கத்தில் ஃபோன் கொடுத்தேன். எங்கள் ரிலேஷன் தம்பி தான், அவர் தான் சின்ன தம்பி தான் எடுத்துச்சு. எல்லாம் எப்படி இருக்கான்னு விசாரிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாங்களாம் ஒரே ஸ்ட்ரீட்டில் சின்ன வயசுலேருந்து இருந்தவங்க. இந்த அக்கா அது எல்லோ கலர் சாரீ கட்டுவோம், ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு. மற்றவங்களாம் என்னோட பெரியவங்க. அவங்ககிட்டலாம் ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே அப்படியே போய் மோர் கொடுத்துட்டு தேரை கடைசி வரைக்கும் கூப்பிட்டு போனாங்க. எப்போவுமே வந்து மெயின் ரோட்டில் போகும் தேர். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ ட்ரெயின் போகிறதுக்காக அங்கே தோண்டி வச்சதுனால ஓரளவுக்கு உள்ளுக்குள்ளவே போச்சு. 8:30 மணிக்கு தேர் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தது. 8:15 அப்படி இருக்கும். நாங்கள் வந்து எல்லாம் தேரெல்லாம் பிடிச்சு முடித்து கடைசியில் சாமியை வந்து தேர்லேருந்து எடுத்து கோவிலில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல மண்டபத்தில் வைக்கிற வரைக்குமே கூடவே இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்து. சரியான வெயில், ஆனாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே தெரில. நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நான், அக்கா, தங்கச்சி, அத்தை பொண்ணு, அத்தை பசங்க எல்லாமே அப்படியே பிடிச்சிட்டு இருந்தோம். தேர் அங்கங்கே நிற்கும்போது நாங்கள் கொஞ்சம் நின்று ரெஸ்ட் எடுத்திருந்தோம். வழி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மோர், கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு இப்படி கொடுத்துட்டே இருப்பாங்க. சாக்லேட்டு, வாழைப்பழம் அவங்கவுங்க வேண்டிக்கிட்டு ஏதாவது கொடுப்பாங்க. அக்காவும் வந்து கூட அப்படியே வந்து எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு வந்து அவங்களும் வந்து கூட வந்தாங்க. அழகாக அந்த செண்டி மேளம்லாம் அடிக்கிறது இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எல்லாம் அப்படியே எடுத்திருக்கேன். நீங்களும் பாருங்கள். உங்கள் அனைவருக்குமே சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கம் பவர்ஹவுஸ் கிட்ட நடுவில் வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே தான் கடைசியாக வந்து சுவாமி நிற்பார். நின்னோன்னா அங்கே எல்லாருக்கும் மோர் கொடுத்தாங்க. நானும் வாங்கி குடித்தேங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் களைப்பாகவே இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் டயர்ட்னஸாக இருந்திருப்போம். ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் தெரில. ஒரே சந்தோஷமாக இருந்தது. லேடிஸ் ஃபுல்லாக சிவபெருமான் கடைசியாக அந்த இடத்துல வந்து நின்னோன்னு அப்படி ஒரு சந்தோஷம். எல்லோரும் கை தட்டி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தீபார்த்தனை காட்டிட்டு ஒரே ஓம் நமக் சிவாயன்னு எல்லாரும் சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறமா அவரை தேர்லேருந்து இறக்கி கோயில்லையும் கொண்டு போனாங்க. கோயில் உள்ளே போயிட்டு அந்த கருவறை கிட்ட போடவும் சுற்றி அந்த கோயிலே சுற்றி சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தில் எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. என் தம்பி, சின்ன தம்பி இவன் தான். இவன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோயிலுக்குள்ளே எல்லா வேலையுமே வந்து செய்வான். பக்கத்துலேயே வீடு இல்லைங்களா, அதனால் ஹெல்ப் நிறைய பண்ணுவான். ஸோ அவன்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டான். அவனே ஃபுல் வீடியோ எடுத்தான். உள்ள மண்டபத்தில் போயிட்டு வைக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ கவர் பண்ணி என்கிட்ட கொடுத்தான். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வருஷம்தான் நானே பார்த்திங்கன்னா தேர் திருவிழா நார்மலாக வந்து முதல்லாம் நாங்கள்லாம் தம்பி பாப்பாலாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கும். அப்போலாம் லீவில் போவோம். லீவில் போகும்போது பார்த்திங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் இழுத்து விட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே கடைசி வரைக்கும் போகிறாங்க. ஸோ நம்மளும் போகலாமே கடைசி வரைக்கும்னு போனேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. மனசுக்கு நிறைவாகவும் இருந்துச்சு. நீங்களும் எல்லாரும் சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்க. நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம கேட்குற வரம் எல்லாமே அள்ளி கொடுப்பவர் சிவபெருமான்.
சிவபெருமான் தேர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கோவிலை முழுக்கவும் அப்படியே ஆனந்த கூத்தாடிட்டு அப்படியே சுற்றிட்டே வந்துட்டு கடைசியாக மண்டபத்தில் எடுத்துகிட்டு போய் அமர வைப்பாங்க. என்னோடய தம்பி தான் ரொம்ப க்ளோஸாக கிட்ட போய் வீடியோ எடுத்து எனக்கு கொடுத்தான். பெரும்பாலும் தம்பி வந்து கோயிலில் போய் எல்லாம் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் செய்வான். அவனும் கூட போவான். ரொம்ப ரொம்ப வருஷமாக அந்த அந்த ஏரியாவிலே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஒரு இது இருக்கும். ஸோ நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவனே உள்ளே மண்டபத்து உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது கூட உள்ளே போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். இதெல்லாம் காணவே கிடைக்காதுன்னு சொல்லலாம். நானே இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்குமே சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே சிவபெருமான் வச்சதுக்கப்புறமும் திரும்பவும் அப்புறம் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிவிட்டு தீப ஆராதனை காட்டினாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். 12 மணிக்கு மேலே சாப்பாடு வடை பாயசத்தோட சாப்பாடும் போடுவாங்க. எனக்கு வந்து ஊருக்கு வர டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு 10:25க்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டேன். என்னோடய அத்தை, பசங்க, சித்தி, நாங்கள் எல்லாம் ஜாலியாக கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி இருந்துட்டு ஃபோட்டோஸு வீடியோலாம் எடுத்துருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் கிளம்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன், நலமுடன்.